ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். தேவர்களும் அவங்கள் வணங்கும் சிவலிங்கங்களும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்றைய பதிவில், அதாவது பாகம் பன்னிரெண்டுல சிவபெருமான் தாரகன்கிற ஒரு அசுரனோட மூன்று புதல்வர்களை சம்ஹாரம் செய்த ஒரு நிகழ்வை வந்து பார்த்தோம். இந்த மாதிரி சிவபெருமானோட லீலைகள், அவரோட சக்திகள், அவரோட மகிமையெல்லாம் நாளுக்கு நாள் பார்த்துக்கிட்டே இருக்கிற தேவர்களுக்கு ஒரு விருப்பம் தோன்றுது. சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட நமக்கு சிவபெருமானோட அருள் எப்பொழுதும் வந்திருக்கணும். ஏன்னா அவரோட பாதுகாப்பு இல்லாமல் நம்மளால வாழ முடியாது. இந்த மூன்று உலகங்களும் அவரோட பாதுகாப்புல தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சிவனோட அருளும் ஆசையும் நமக்கு எப்பொழுதும் வந்து நிலைத்திருக்கணும்னு அவங்க வந்து ஆசைப்படுறாங்க. அதற்காக விஷ்ணு பரமாத்மாவை பார்த்து வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. எங்களுக்கு வந்து சிவ பூஜைகள் செய்வதற்கு தேவையான லிங்கங்கள் வந்து வேணும், எங்க எல்லாருக்கும் வந்து லிங்கங்கள் வந்து கொடுங்க, எங்க நாங்கள் வந்து தினமும் சிவ பூஜை செய்யணும், அவரோட அருளும் ஆசையும் எங்க கூடவே நிலைத்து இருக்கணும் அப்படின்னு விஷ்ணு பெருமான்ட்ட வந்து பிரார்த்தனை பண்றாங்க. அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட விஷ்ணு பரமாத்மா தேவ தட்சனை வந்து அழைக்கிறார். தட்சன்கிறவங்க வந்து இந்த மர ஜாமான்கள் செய்கிறவங்க, சிலைகள் செய்கிறவங்க தான் அந்த தச்சன் வேலைன்னு சொல்லி சொல்லுவோம். தேவதச்சன் அதாவது தேவர்கள் சம்பந்தமாக அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் செய்து கொடுக்குறோம் தேவதச்சன். அந்த தேவதச்சனோட பெயர் தான் விஸ்வகர்மா. விஸ்வகர்மாவை வந்து அழைக்கிறாரு. விஸ்வகர்மாவை கூப்பிட்டு அவர் வந்து சொல்றாரு, நாங்கள் எல்லாரும் சிவபெருமானை வந்து வழிபட்டு அவரோட அருட்பிரசாதம் எங்களுக்கு எப்பொழுதும் வந்து கிடைக்கணும், அதற்காக எங்களோட தகுதிக்கு ஏற்ப ஒவ்வொருத்தங்களுக்கும் தகுந்த சிவலிங்கத்தை வந்து தயார் செய்து கொடுக்குமாறு விஸ்வகர்மாவை பார்த்து சொல்றாரு. விஸ்வகர்மாவும் தேவதச்சனாகிய விஸ்வகர்மா விஷ்ணு பரமாத்மாவை பார்த்து சொல்றாரு, உங்க கட்டளைப்படியே நான் செய்யறேன் அப்படின்னு தேவதச்சனாகிய விஸ்வகர்மா விஷ்ணு கிட்ட வந்து வாக்கு கொடுக்கிறாரு. உங்களுக்கு தேவர்களுக்கும் தகுந்த சிவலிங்கங்களை செய்து கொடுப்பதாக வாக்கு கொடுத்து விட்டு அதற்கான வேலைகளையும் செய்கிறாரு. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லிங்கங்களை வந்து கொடுக்கிறாரு. இப்படி அவர் தயார் செய்து கொடுத்த லிங்கம் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து விநியோகிக்கப்படுகிறது. இப்போ தேவர்களுக்கு எல்லாம் எந்தெந்த லிங்கம் வந்து கிடைச்சது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்திரனுக்கு பத்மராகத்தால் செய்யப்பட்ட லிங்கம் கிடைத்தது. குபேரனுக்கு ஸ்வர்ண லிங்கமும் யமனுக்கு கோமேதக லிங்கமும் கொடுக்கப்பட்டன. வர்ணன் நீலலிங்கத்தை பெற்றான். விஷ்ணு இந்திர நீலத்தால் செய்யப்பட்ட அழகிய லிங்கத்தை பெற்றார். பிரம்மனும் ஸ்வர்ணத்தால் செய்யப்பட்ட லிங்கத்தை பெற்றார். அஷ்ட வசுக்களும் விஸ்வ தேவர்களும் வெள்ளியாலான லிங்கத்தை பெற்றார்கள். வாயுவுக்கு பித்தளை லிங்கம் கிடைத்தது.
பார்த்திவ லிங்கத்தை அஸ்வினி தேவர்கள் பெற்றார்கள். பார்த்திவ லிங்கம் மணியால் செய்யப்பட்டது. பிராமணர்கள் ஸ்படிக லிங்கத்தை பெற்றார்கள். லட்சுமி தேவிக்கு தாமிர லிங்கத்தையும் வஜ்ரலிங்கத்தை அக்னிக்கும் வழங்கினான். மயன் சந்தனலிங்கம் பெற்றான். அனந்தன் முதலிய நாகராஜர்கள் பவளலிங்கத்தையும் தைத்தியர்களும் அரக்கர்களும் கோமய லிங்கம் எனப்படும் சாணத்தால் செய்யப்பட்ட லிங்கத்தையும் பெற்றார்கள். சாயாதேவி மாவினால் செய்யப்பட்ட லிங்கத்தையும் சரஸ்வதி இரத்தின லிங்கத்தையும் யக்ஷர்கள் தயிரால் செய்யப்பட்ட லிங்கத்தையும் பெற்றனர். இந்த விதமாக விஸ்வகர்மா அனைத்து தேவர்களும் அனைத்து கடவுள்களுக்கும் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி லிங்கத்தை வந்து தயார் செய்து கொடுத்தாரு. அவர்களும் அவனால் கொடுக்கப்பட்ட லிங்கங்களை பக்தியோடு பெற்றுக்கொண்டு விஸ்வகர்மாவால் செய்து கொடுக்கப்பட்ட லிங்கத்தை அனைத்து தேவர்களும் கடவுள்களும் பெற்றுக்கொண்டு ஆனந்தமாகவும் சந்தோஷத்தோடையும் பயபக்தியோடு கண்களில் ஒற்றி கொண்டனர். லிங்கத்தை எடுத்து கண்களை வந்து ஒத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தலைகளில் தூக்கி ஆனந்தமாக கூத்தாடி கொண்டாடினாங்க. மற்றும் சிலர் அவற்றை மார்போடு சேர்த்து அணைத்து தங்கள் உள்ளங்களில் சிவபெருமானை இருத்தி கொண்டதாக ஆனந்தப்பட்டனர். என்னமோ சிவபெருமான அவங்களோட மனதோடு வைத்துக்கிட்ட மாதிரி ஒரு ஆனந்த பரவசத்தோடு ஆடுறாங்க. தங்கள் மார்போடு சிவலிங்கத்தை கட்டி அணைத்து கொண்டவாறு எல்லாரும் மகிழ்ச்சியோட சந்தோஷமா ஆடி பாடி கொண்டாடுறாங்க. ஹரஹர சம்போ சங்கரா என்ற கோஷங்கள்லாம் அப்படியே எட்டு திக்குகளிலும் சென்று மோதி எதிரொலிக்குது. ஹரஹர சம்போன்னு கத்துறாங்க, சங்கரான்னு கத்துறாங்க. இந்த கோஷங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிரொலித்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலையே வந்து உண்டாக்குது. இந்த மகிழ்ச்சி பெருக்கை கண்ட விஷ்ணு தம்மை மறந்து ஈசனை வந்து தியானிக்கிறாரு. தேவர்கள்லாம் ஆடி பாடி கொண்டாடுறாங்க. எங்க பார்த்தாலும் ஹரஹர சம்போ சங்கரா என்ற கோஷம் வந்து விண்ணை பிளக்குது. எட்டு திசைகளிலும் மோதி எதிரொலிக்க தொடங்குது. இந்த சந்தோஷத்தை பார்த்த ச விஷ்ணு பகவான் தம்மை மறந்து ஈசனை வந்து தியானிக்கிறாரு. மகிழ்ச்சியா எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பிரம்மதேவர் வந்து ஒரு சில சிவ பூஜைகளை வந்து கற்றுக் கொடுக்குறாரு. இந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுறீங்க, ஆனால் நம்ம சரியான முறையில் வந்து சிவ பூஜைகளை வந்து செய்யணும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் சிவ பூஜைகள்லேருந்து விலகி பாவம் செய்தவர்களாக நம்ம வந்து ஆகிடக்கூடாது. சரியான முறையில் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் அவர் என்ன பண்ணுறாரு, பிரம்மா வந்து சிவ பூஜையோட மகிமை, அதை எப்படி செய்யணும், இது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு.
அதாவது நம்ம வழிபாட்டு முறையில் முதல் கட்டம் வந்து உருவ வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம். அதாவது உருவ வழிபாடு செய்ததற்கு அப்புறமா தான் நம்ம வந்து இறைவனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவம் இல்லாத அவரோட அந்த அருவம், அந்த உண்மை தன்மை, அந்த ஆத்மார்த்தமான அந்த ஒரு உணர்வு வந்து பெற முடியும். அதற்கு முதல் படி உருவ வழிபாடு முக்கியம். அதையும் சொல்லி புரிய வைக்கிறாரு. அதையெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. ஒவ்வொரு விஷயங்களும் நாளைக்கு வரப்போகிற பதிவுகளில் சிவலிங்க பூஜை, என்னென்ன பொருட்கள் வச்சு பூஜை பண்ணணும், எதையெல்லாம் பூஜை பொருட்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது, என்ன முக்கியமாக ஒரு சில பூக்கள்லாம் வந்து சிவ பூஜைக்கு வந்து பயன்படுத்தவே கூடாது, அதற்கான காரணம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சிவ பூஜையை எப்படி செய்யணும், எந்த மாதிரி செய்யக்கூடாது, யார் யாருக்கு என்னென்ன மாதிரி பூஜைகள் வந்து கை கொடுக்கும், திருமணத்துக்காக நம்ம எப்படி சாமி கும்பிடணும், குழந்தை பிறப்பதற்காக, வீட்டில் செல்வம் தங்குவதற்காக, நோய்வாயிலிருந்து மீண்டு வருவதற்காக, இது மாதிரி பல விஷயங்களை நம்ம வரப்போகிற பதிவுகள் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் போக போக சிவபுராணங்கள் மூலமாக நம்மளோட ஆன்மீக வாழ்க்கையிலையும் நம்மளோட குடும்ப வாழ்க்கையிலையும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கோம். தொடர்ந்து சிவபுராணம் பதிவுகளை தொடர்ந்து கேளுங்க. இன்றைக்கி வந்து பதிமூன்றாவது நாள் பதிவு நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. நாளைக்கு சிவபுராணம் பாகம் பதினாலுல சந்திக்கலாம். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சிவபெருமானும் அருளும் ஆசியும் ஒவ்வொருத்தங்களுக்கும் கிடைக்கும். நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் தொடர்ந்து சிவபுராணம் கதைகளை கேளுங்க, ஆதரவும் கொடுங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.